இந்த பிக்பாஸ் சீசன் நைன் தொடங்கல நாள் முதலே சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் என்கிற தர்பூசணி திவாகர் பெண்கள் விஷயத்துல எல்லை மீறி இவன் ரெட் கார்டு வாங்கிட்டு போயிடுவான் அப்படின்னு. அப்படி ஒரு விஷயம் தான் இன்னைக்கு காலையில பிக்பாஸ் வீட்டுல அரங்கேறி இருக்கு. இந்த திவாகர் அப்படிங்கிறவன் பாத்ரூமுக்கு போயிருக்கான். போனப்ப கதவை தட்டாம பாத்ரூம் டோரை டப்புன்னு திறந்துட்டு உள்ள போயிட்டான். உள்ள ஒரு பெண் காலை கடனை கழிச்சுக்கிட்டு உட்கார்ந்து இருந்திருக்காங்க. நாகரீகம் கருதி அந்த பெண்ணுடைய பேரை சொல்ல நான் விரும்பவில்லை. ஒரு பெண் உள்ள வந்து அலங்கோலமான ஒரு கோலத்துல உட்கார்ந்து இருந்திருக்காங்க பாத்ரூம்ல. அத இவன் பார்த்துட்டான். இவன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி இப்படி உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டான். இந்த விஷயத்தை நம்ம எப்படி உறுதிப்படுத்திக்கிறோம் அப்படின்னா, கானா வினோத் மற்றும் கமருதீன் ரெண்டு பேரும் உட்காந்து இந்த கான்வர்சேஷனை பேசிட்டு இருக்காங்க. அப்ப கானா வினோத் சொல்றாரு, இதை வந்து இவர் திட்டமிட்டு செஞ்சிருக்க மாட்டாரு, யதார்த்தமா தான் இது நடந்திருக்கும். இது வந்து பிக்பாஸ் வீடு அப்படிங்கிறது நம்ம எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஒரு லைஃபை வாழணும், நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கானா வினோத் சொல்றாரு. கமருதீனும் ஆமா திவாகர் வந்து இதை வேணும்னு செஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. சரி, உண்மையிலேயே திவாகர் இதை வேணும்னு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டியிருக்கு. இந்த திவாகர்ன்றவன் வந்த நாள் முதல் இந்த நாள் வரை அந்த பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் முத்தம் கொடு முத்தம் கொடுன்னு கேட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டுட்டு இருக்கான். இந்த கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த அவன் எங்க இருந்து ஆரம்பிக்கிறான் அப்படின்னா, சுபிக்ஷா, அந்த பொண்ணுக்கு வயசு இருபத்தி ஒண்ணுங்க. இந்த எரும மாட்டு மூதேவிக்கு நாற்பது வயசு இருக்கும். ஏண்டா அந்த பொண்ணோட வயசு என்ன, உன் சைஸ் என்ன? போய் வந்து இருபத்தோரு வயசு பொண்ணுகிட்ட வந்து அப்பா வயசு இருக்கும் உனக்கு, அந்த பொண்ணுக்கு நீ போய் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேக்குற. கேட்டா பக்கத்தூர் பொண்ணு கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிக்கலாமா அப்படின்றதுக்காக கேட்டேன் அப்படிங்கிறான். அப்புறம் அந்த ஆரோரா சின்க்ளேரை மோந்து பார்த்து உடம்பெல்லாம் வாசனையா இருக்கு அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் துண்டு மாதிரி தோல்ல தூக்கி போட்டு சுத்துனான். அதுக்கப்புறம் எவிக்டாய் போன அப்சராவை மோந்து பார்த்து இந்த மாதிரி பெண்களை மோந்து பார்க்கறதையே ஒரு வேலையாக வைத்திருக்கிறான் அவன். என்ன மோப்பநாயாடா நீ? பிக்பாஸ் வீட்டுக்குள்ள யாரும் குண்டு வச்சிருக்காங்க போய் கண்டுபிடிச்சிட்டு வான்னு சொல்லி ஒன்னு அனுப்புனாங்களா? இருக்கு எல்லா பொம்பளையும் பிடிச்சி மோந்து பார்த்துட்டு இருக்க. சரி, மற்ற பெண்கள்கிட்ட இந்த மாதிரி பழகுறான், சரி போய் தொலைதுன்னு விட்டா கூட, அண்ணன் நான் உனக்கு நான் வந்து உன்னை அண்ணன் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சி அண்ணன் அப்படின்னு பழகிட்டு இருந்த ஒரு பொண்ணுகிட்ட போய் நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்கிறான். கண்ணழகிங்கிறான், டார்லிங் அப்படிங்கிறான். பார்வதியங்க, பார்வதி என்னடா இவ்வளவு நாளா பேசிட்டு இந்த மாதிரி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருச்சு. நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி கேட்டிருக்கானா, ஏன்டா வெக்கங்கட்ட நாயே, உன்னை நான் அண்ணேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கேன், எப்பட்றா வந்து நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கலான்னு கேட்கலாம் அப்படின்னு பார்வதி இவனை செருப்ப கழட்டி அடிச்ச மாதிரி கேட்டிருக்கணுமா இல்லையா? அப்ப யாருமே இவனுக்கு எகெயின்ஸ்டா எந்த கேள்வியும் கேட்கல. ஆனா கெமி அப்படிங்கிற பொண்ணு முதல் வாரத்திலேயே என் வயித்தை பார்த்து பேசுறியா, என் வயித்தை பார்த்து பேசுறியா, கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொன்னப்ப இவனுக்கு ஆதரவாக நம்ம கெமியை வந்து விமர்சனம் பண்ணியிருந்தோம். உமன் கார்டை நீ தப்பா பயன்படுத்துற கெமி, இவனுக்கு எகெயின்ஸ்டா நீ வந்து சண்டை போட்டு ஒரு டிபேட்ல வின் பண்றது வேற, நீ வந்து உமன் கார்டை யூஸ் பண்ணி அவன் கீழே குனிஞ்சு பார்த்துட்டு இருக்கான், அவன் வயித்தை பார்த்து பேசுறான் அப்படின்னு சொல்ற அப்படின்னு சொல்லி நம்ம இவனுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தோம். இந்த பெண்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ளன்னா, சீசன் செவன்ல இதே மாதிரி தான் பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு நபருக்காக பெண்கள் உமன் கார்டை தப்பா பயன்படுத்திட்டாங்க. அப்ப நம்மளும் திவாகருக்கு எதிராக ஏதாவது ஒண்ணு சொன்னோம்னா நமக்கு அது எதிரா போயிருமோ அப்படிங்கிற பயத்துல அவங்க உமன் கார்டை யூஸ் பண்ணாம இருக்காங்கன்னு தான் எனக்கு தோணுது. அப்ப இவ்வளோ சில்மிசங்களையும் சேஷ்டைகளையும் பண்ண இந்த திவாகர் அந்த பாத்ரூம் டோரை வேணும்னு திறந்தானா இல்ல யதார்த்தமா திறந்தானா அப்படிங்கிற கேள்வியை நான் ஆடியன்ஸ் கிட்டே விட்டுறேன். இந்த வீடியோவுடைய முடிவுல நீங்க உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது மாதிரி எல்லை மீறி போகக்கூடிய நபர்களை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாரத்துல யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு இந்த மாதிரிங்க என்கிட்ட இந்த மாதிரி பண்ணிட்டாரு அந்த பாதிக்கப்பட்ட பெண், இப்ப அந்த பாத்ரூம்குள்ள உட்காந்து காலை கடனை கழித்து கொண்டிருந்த அந்த நபர் உரிமை குரலை தூக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். தூக்கி விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட, சார் நான் பாத்ரூம்ல உட்காந்துருந்தேன் சார், இந்த ஆள் திறந்துட்டு உள்ள வந்துட்டான் சார், இதை வந்து அவன் பிளான் பண்ணி திட்டமிட்டு தான் சார் செஞ்சிருக்கான் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட அந்த பொண்ணு வைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி வைக்கும் போது விஜய் சேதுபதி அவர்கள் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், திவாகர் இந்த வீட்டுல இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு உங்க முன்னாடி ஒரு எல்லோ கார்டு ஒரு ரெட் கார்டு ரெண்டு கார்டை வச்சு நீங்க எடுங்க அப்படின்னா திவாகருக்கு வெளியில கைத்தட்டல் அதிகமா வருது. திவாகருக்கு வந்து மக்களுக்கு மத்தியில அவனை வந்து நெகட்டிவா பாக்குறவங்களும் இருக்காங்க, பாசிட்டிவா பாக்குறவங்களும் இருக்காங்க. அவன் வீட்டுக்குள்ள இருந்தா நம்மளுடைய கேம் பிளேக்கு ஆபத்து அப்படின்னு கூட பழகுன பார்வதி கூட அவனுக்கு எதிராக ரெட் கார்டை தூக்கி காட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இப்ப அந்த பாத்ரூம்குள்ள உட்கார்ந்து இருந்துச்சுல்ல அந்த பொண்ணு, அந்த பொண்ணு சொல்றதுதான் ஃபைனல். இவர் என்ன பிளான் பண்ணி வேணும்னே தான் பார்த்தாரு அப்படின்னு சொன்னா பிக் பாஸ் டீமால, விஜய் சேதுபதியால, மக்களால என்ன பண்ண முடியும்? பாத்ரூம்குள்ள நீங்க கேமரா வச்சிருக்கீங்களா? இவன் இன்டென்ஷனலா திறந்தானா இல்ல இன்டென்ஷனலா திறக்கலையான்னு? பாத்ரூம்குள்ள எந்த கேமராவும் இல்ல. அந்த பொண்ணுடைய பெர்செப்ஷன்ல இருந்து இவன் கதவை திறந்துட்டான். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நம்ம பிக் பாஸ் டீமை பார்த்து கேட்க வேண்டியிருக்கு. டே Bigg Boss team, bathroom lock எங்கடா? இவன் தான் போய் திறந்தான். அவன் இன்டென்ஷனலா வேணும்னு திறந்தானோ வேணான்னு திறந்தானோ, ஆனா அவன் கையை வச்சு தள்ளினதும் அந்த கதவு எப்படி திறந்துச்சு? அந்த பொண்ணு தாப்பால் போடாம பாத்ரூம்ல உட்காந்துருச்சா, இல்ல போடுறதுக்கு தாப்பால் இல்லையா? தாப்பால் ஒருவேளை இல்ல அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஐயக்கேத்தனம். தாப்பால் இல்லைன்னா எப்படி நீங்க திவாகர குற்றம் சொல்ல முடியும்? அவன் விஜய் சேதுபதி கேட்கறப்ப தெளிவா சொல்லுவான், சார் அந்த பாத்ரூம்ல லாக் இல்ல சார், உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருந்தது யாருன்னு எனக்கு தெரியாது சார், ஒருவேளை அந்த பொண்ணு குளிச்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா தண்ணி சொட்டுற சத்தம் கேட்டிருக்கும், நான் வந்து கதவை திறக்காம வந்திருப்பேன் சார், அந்த பொண்ணு போய்கிட்டு இருந்தது பாத்ரூம் தன்னுடைய காலை கடனை தான் சார் கழிச்சுக்கிட்டு இருந்துச்சு, அது தெரியாம அடியேன் பாத்ரூம் கதவை கை வச்சதுனால அந்த பாத்ரூம் கதவு திறந்தது சார். நான் அந்த பண் பெண்ணை பார்க்கக்கூடாத அலங்கோல ஒரு கோலத்திலே பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு சார் அப்படின்னு திவாகர் தரப்புல ஒரு நியாயம் அப்படிங்கிறத அவன் பேசுவானா இல்லையா? இல்ல அவனுக்காக நம்ம பேசுவோமா இல்லையா? இப்ப எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இந்த திவாகருக்கு நீங்க ரெட் கார்டு கொடுத்து அனுப்புவீங்க? உங்க மேலேயும் தவறு இருக்கு. அப்ப இவன் பூட்டியிருந்த கதவை ஃபோர்ஸா தள்ளி கதவை திறந்துட்டானா? இல்ல போற அவசரத்துல அந்த பொண்ணு தாப்பால் போடாம போய் உக்காந்துருச்சா? இது மாதிரி ஏகப்பட்ட கேள்விகளையும் சந்தேகங்களையும் பிக்பாஸ் ஆடியன்ஸுக்கு இந்த நிகழ்வு அப்படிங்கிறது ஏற்படுத்தி இருக்கு. இப்ப திவாகரை நம்ம ஏன் சந்தேகப்படுறோம் அப்படின்னா, அவன் தொடர்ந்து பெண்கள்கிட்ட முத்தம் கொடுன்னு கேட்கறது, கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்கறது, அதுக்கப்புறம் இது மாதிரியான சில்மிசங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டுட்டு வர்றான். அதனாலதான் அவனை நம்ம சந்தேக கண்ணோட்டத்துல பாக்குறோம், ஒருவேளை இவன் செஞ்சிருப்பானோ அப்படின்னு. அப்ப இந்த இடத்துல கேமராவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பாத்ரூம்குள்ள இவங்க கேமராவும் வச்சிருக்க மாட்டாங்க. அப்ப அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத ஒண்ணு திவாகர் சொல்லணும், அப்படி இல்லைன்னா பாதிக்கப்பட்ட பெண் சொல்லணும். இப்ப திவாகருக்கு எதிராக இந்த பாதிக்கப்பட்ட பெண் முன் வந்து விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல திவாகர் என்ன இப்படி பண்ணிட்டான் அப்படின்னு பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாரும் திவாகருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை வருகிற வாரத்துல வைப்பாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. இந்த விஷயத்துல பிக்பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் திவாகருக்கு எதிராக உரிமை குரலை தூக்குவார்களே ஆனால் அவர்கள் பக்கம் இருந்து அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டியது ஒவ்வொரு பிக்பாஸ் ரசிகர்களினும் கடமை. விஜய் சேதுபதி அவர்கள் இந்த விஷயத்துல திவாகருக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போறது உறுதி. ஒருவேளை திவாகர் அப்படி அனுப்பப்பட்டால் திவாகருக்கு ஜஸ்டிஸ் ஃபார் திவாகர் என்றும் ஒரு கூட்டம் கிளம்பும். ஆக மொத்தம் நம்ம இந்த விஷயத்துல திவாகருக்கு ஆதரவாக இருக்க போறதில்ல. சீசன் செவன்ல பிரதீப் ஆண்டனிக்கு தவறுதலாக ரெட் கார்டு கொடுக்கப்பட்டுச்சு, அவன் பக்கம் நின்னோம். ஆனா திவாகர் ரெட் கார்டு வாங்குவதற்கான அனைத்து சில்மிசங்களையும் பிக்பாஸ் வீட்டுக்குள்ள ஃப்ரம் டே ஒன்ல இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. சரி, திவாகருக்கு ரெட் கார்டு கொடுக்கலாமா வேணாமா, நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக்பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. See you in the next video. Bye bye.